ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆறாம் வகுப்பில் பாலிட்டி பகுதியில் சமத்துவம் பெறுதல்னு ஒரு பாடம் இருக்குங்க. இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸை எடுத்து அதை கேள்வி பதிலாக ரெடி பண்ணியிருக்கோம். மொத்தமே பார்த்தீங்கன்னா 15 கேள்வி தான் இருக்குதுங்க. TNPSCயில் கேள்வி வந்தால் இந்த 15 கேள்வி மாதிரி தான் வர வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பாயிண்டே இல்லை. ஸோ இந்த 15 கேள்வியையும் முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோவை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா தாராளமாக லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்களை போட்டிருக்கோம். அதுக்காக தனியாக ப்ளேலிஸ்ட்டை உருவாக்கி இருக்கிறோம். அந்த லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. எல்லா வீடியோவையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி பாருங்கள், இன்றைய முதல் கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 4 கூற்று கொடுத்துருக்காங்க, எது சரின்னு கேட்டிருக்காங்க. நான் வாசிக்கிறேன் பாருங்கள். கூற்று 1, நெல்சன் மண்டேலா 27 ஆண்டுகள் சிறையில் இருந்தார். இவர் யார் அப்படின்னா தென்னாப்பிரிக்கா காங்கிரஸுடைய தலைவர், தென்னாப்பிரிக்கா நாட்டில் இருந்தவருங்க. இவர் 27 ஆண்டுகள் சிறையில் இருந்தார்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 2, இவர் 1990இல் விடுதலை செய்யப்பட்டார். 1990இல் அவரை விடுதலை பண்ணிட்டாங்க. கூற்று 3, தென்னாப்பிரிக்காவில் இருந்த இன நிறவெறிக்கு முடிவு கட்டினார். இவர் தான் முடிவு கட்டினார்னு சொல்லியிருக்காங்க. கூற்று 4, உலகளவில் அமைதி நிலவவும் மனித உரிமைக்கான போராட்டத்தில் முன்னோடியாகவும் திகழ்ந்தார். இப்படி 4 கூற்று கொடுத்துருக்காங்க. நெல்சன் மண்டேலாவை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இவர் வந்து தென்னாப்பிரிக்காவுடைய தலைவர். இவர் அங்கிருந்த நிறவெறிக்கு எதிராக போராடி இருக்கார். 27 ஆண்டுகள் சிறையில் இருந்தார், கரெக்டு தான். 1990இல் விடுதலை செஞ்சாங்க, கரெக்டு. இந்த 4 பாயிண்ட்டுமே சரிதான். அடுத்து இரண்டாவது கேள்வியை பாருங்கள். குடிமக்களுக்கு எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் என்ற அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என்று கூறும் சட்டப்பிரிவு என்ன? இது ரொம்ப முக்கியமான கேள்விங்க. யாருக்குமே பாகுபாடு காட்டக்கூடாது, சட்டப்பிரிவு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 15ல் 1. இதை எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த ஆர்டிக்கிள் எல்லாம் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்கள். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று கூறும் சட்டப்பிரிவு. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு 14. நல்லா கவனிங்க. பாகுபாடு காட்டக்கூடாதுங்கிறது 15ல் உட்பிரிவு 1, அனைவரும் சமம்ங்கிறது சட்டப்பிரிவு 14. அடுத்து நான்காவது கேள்வியை பாருங்கள். எந்த சட்டப்பிரிவின்படி இந்தியாவில் தீண்டாமை ஒழிக்கப்பட்டது? தீண்டாமை எந்த பிரிவின்படி ஒழிக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் சட்டப்பிரிவு 17. இந்த 3 ஆர்டிக்கிள்லேருந்து கேள்வி வர வாய்ப்பு இருக்குது. நல்லா கவனிங்க. சட்டத்தின் முன் அனைவரும் சமங்கிறது சட்டப்பிரிவு 14, தீண்டாமை ஒழிப்பு சட்டப்பிரிவு 17, குடிமக்களுக்கு பாகுபாடு காட்டக்கூடாதுங்கிறது 15ல் 1. அடுத்து ஐந்தாவது கேள்வி, அம்பேத்கர் அவர்கள் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் தவறானதை காண்க.
அம்பேத்கர் அவரை பற்றி 4 கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ ஒன்று தவறாக இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். நான் வாசிக்கிறேன் பாருங்கள். பாபா சாஹேப் என்ன பிரபலமாக அழைக்கப்படுகிறார். இவர் இந்திய அரசியலமைப்பின் தந்தையாக கருதப்படுகிறார். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பணியாற்றியவர். 1992 இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. இந்த 4 கூற்றுல எது தவறு அப்படின்னு கேட்டிங்கன்னா நான்காவது கூற்று தான் தவறு. 1990 கொடுத்துருப்பாங்க. 1990 அம்பேத்கர் அவருக்கும் நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா நெல்சன் மண்டேலா அவருக்கும் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே இயரில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்கள். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் அதிக கல்வி அறிவு பெற்ற மாவட்டங்களை இறங்கு வரிசைப்படுத்துக. அதாவது கல்வி அறிவு இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம எப்படி அடுக்கணும்னா இறங்கு வரிசையில் அடுக்கணும். ஃபஸ்ட்டு அதிகமான கல்வி அறிவு இருக்கிற மாவட்டம் வரணும், அதுக்கு அடுத்தது அப்படியே இறங்கிட்டே வரணும். இதை வரிசைப்படுத்துங்க பார்க்கலாம். வரிசைப்படுத்தலாங்களா? தமிழ்நாட்டில் அதிகமான கல்வி அறிவு பெற்ற மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி தான். கன்னியாகுமரி ஃபஸ்ட்டு பிளேஸு. ரெண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா சென்னை, மூன்றாவது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, நான்காவது பார்த்தீங்கன்னா நீலகிரி. சரிங்களா? கல்வி அறிவில் இதுதான் ஆர்டர். அடுத்த கேள்வியை பாருங்கள். ஏழாவது கேள்வி, 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் அதிக கல்வி அறிவு பெற்ற மாவட்டங்களை சரியாக பொறுத்துக. அதாவது மாவட்டங்களையும் அதனுடைய கல்வி அறிவு சதவீதங்களையும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். பாருங்கள், கன்னியாகுமரி, சென்னை, தூத்துக்குடி, நீலகிரி. நம்ம இந்த ஆர்டரை முன்னாடியே பார்த்துட்டோம். சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை வந்து கன்னியாகுமரியில் வந்து கல்வி அறிவு வீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 92.14%. இது கன்னியாகுமரிக்கு. சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 90.33%. அடுத்து தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா 86.52%. நீலகிரி 85.65%. இப்படியெல்லாம் கேள்வி வர வாய்ப்பு இருக்கா குமாருன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. சரிங்களா? இந்த கல்வி அறிவு விகிதம், பாலின விகிதம், இது எல்லாத்தையுமே தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. இதனால் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்த கேள்வியை பாருங்கள். எட்டாவது கேள்வி, 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் குறைந்த கல்வி அறிவு கொண்ட மாவட்டங்களை ஏறு வரிசையில் அமைக்கவும். கல்வி அறிவு கம்மியாக இருக்கிறத ஏறு வரிசையில் அமைக்கணும். அதாவது ரொம்ப கம்மியாக இருக்கிறது, அதுக்கு அடுத்தது அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது, அடுத்தது அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி ஏறு வரிசையில் அமைக்கணும். சரி, விடையை பார்க்கலாங்களா? தமிழ்நாட்டிலேயே ரொம்ப கல்வி அறிவு கம்மி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி தாங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அரியலூர் வருது, அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் வருது, அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி வருது. சரிங்களா? இது ஆர்டர். ஒன்பதாவது கேள்வி, 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கல்வி அறிவு விகிதம் குறைவாக கொண்ட மாவட்டங்களை சரியாக பொருத்துக.
மாவட்டங்களை அதனுடைய சதவீதத்தோட கரெக்டாக பொருத்தணும். இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே ரொம்ப குறைவான கல்வி அறிவு கொண்ட மாவட்டம் வந்து தருமபுரி மாவட்டம். அதனுடைய சதவீதம்னு பார்த்தீங்கன்னா 64.71%. அதற்கடுத்து ரெண்டாவது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா அரியலூர். அரியலூருடைய கல்வி அறிவு விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 71.99%. இது ரெண்டாவது பிளேஸுங்க. மூன்றாவது பிளேஸில் தமிழ்நாட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் இருக்குது. விழுப்புரம் மாவட்டத்தில் கல்வி அறிவு விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 72.08%. நான்காவது இடத்துல இருக்கிறது கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய கல்வி அறிவு விகிதம்னு பார்த்தீங்கன்னா 72.41%. இதை இப்படி கேட்பாங்களா Kumar சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கேட்பாங்க. அதாவது கல்வி அறிவு விகிதம், இந்த ரேங்க்கு, பர்சன்டேஜு, இது எல்லாமே டாப் 4 வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதிகமாக இருக்கிற 4, குறைவாக இருக்கிற 4. ஸ்கூல் புக்லேயே அதான் கொடுத்துருக்காங்க. இதை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. 10வது கேள்வியை பாருங்கள். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் அதிகமாக கொண்ட மாவட்டங்களை இறங்கு வரிசையில் அமைத்திருக. அதாவது என்ன பண்ணணுங்க, இறங்கு வரிசையில் சொல்லணும், சரிங்களா? ஏறு வரிசை கிடையாது, இறங்கு வரிசை சொல்லணும். ஃபஸ்ட் ரேங்க் யார், செகண்ட் ரேங்க் யார், தேர்ட் ரேங்க் யார், இப்படி ஆர்டர் பண்ணணும். சரி, இதுக்கான விடையை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? அதாவது தமிழ்நாட்டில் அதிகமான பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி தாங்க. நீலகிரி ஃபஸ்ட்டு பிளேஸு, இரண்டாவதாக தஞ்சாவூர் வரும், மூன்றாவதாக நாகப்பட்டினம் வரும், நான்காவதாக தூத்துக்குடி வரும். சரிங்களா? இந்த ஆர்டர் முக்கியம், பார்த்துக்கோங்க. 11வது கேள்வி, 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அதிக பாலின விகிதம் கொண்ட மாவட்டங்களை சரியாக பொறுத்துக. அதிகமான பாலின விகிதம் இருக்கிற மாவட்டங்களை பாலின விகிதத்தோட கரெக்டாக பொருத்தணும். நம்ம முன்னாடி ஆர்டர் பார்த்துட்டோம். ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது நீலகிரி, ரெண்டாவது தஞ்சாவூர், மூன்றாவது நாகப்பட்டினம், நாலாவது தான் தூத்துக்குடி. சரிங்களா? நல்லா கவனிங்க, நான்காவது இடத்துல தான் தூத்துக்குடி இருக்குது. இதை கரெக்டாக பொருத்தணும் அப்படின்னா நீலகிரியுடைய பாலின விகிதம் 1041, தஞ்சாவூர் அப்படின்னா 1031, தூத்துக்குடி வந்து நான்காவது இடத்துல இருக்குது. தூத்துக்குடியோட பாலின விகிதம் 1025, நாகப்பட்டினம் மூன்றாவது ரேங்கில் இருக்குது. இதனுடைய பாலின விகிதம் 1024. இந்த ரேங்கெல்லாம் முக்கியங்க, சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து 12வது கேள்வி, 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் குறைந்த பாலின விகிதம் கொண்ட மாவட்டங்களை ஏறு வரிசையில் அமைக்கவும். கம்மியானதிலிருந்து அதிகமானதை நோக்கி போகணும். அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் பாலின விகிதம் ரொம்ப கம்மி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தான் கம்மி. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம், மூன்றாவது இடத்துல கிருஷ்ணகிரி இருக்குது, நாலாவது இடத்துல ராமநாதபுரம் மாவட்டம் இருக்குது. 13வது கேள்வி, 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் குறைந்த பாலின விகிதம் கொண்ட மாவட்டங்களை சரியான வரிசையில் அமைக்கவும். மாவட்டங்களையும் அதுக்குண்டான பாலின விகிதத்தையும் நம்ம கரெக்டாக அமைக்கணும். முன்னாடி நம்ம பார்த்துட்டோம், தமிழ்நாட்டில் பாலின விகிதம் ரொம்ப கம்மி தருமபுரி மாவட்டம், அதற்கு அடுத்து இருக்கிறது சேலம் மாவட்டம், மூன்றாவது இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம், நான்காவது இடம் ராமநாதபுரம் மாவட்டம்.
இங்கே பாலின விகிதத்தை பொறுத்த வரைக்கும் அதுவே சரியாகத்தான் பொருத்தப்பட்டிருக்கு. தருமபுரி மாவட்டத்துடைய பாலின விகிதம் 1000 ஆண்களுக்கு 946 பெண்கள். சேலம் மாவட்டம்னா 1000 ஆண்களுக்கு 954 பெண்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் 1000 ஆண்களுக்கு 956 பெண்கள். ராமநாதபுரம் மாவட்டம் 977 பெண்கள் இருக்காங்க. ஸோ இதை பார்த்துக்கோங்க, இதையும் கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்து 14வது கேள்வியை பாருங்கள். அப்துல் கலாம் அவர்கள் பற்றிய கூற்றுகளில் தவறானதை தேர்வு செய்க. 4 கூற்று கொடுத்துருக்காங்க, இதில் தவறானதை கண்டுபிடிக்கணும். கூற்று 1, இந்தியாவின் 12வது குடியரசுத் தலைவராக பணியாற்றியவர். கூற்று 2, மக்களின் குடியரசுத் தலைவர் என போற்றப்படுகிறார். கூற்று 3, 1997 பாரத ரத்னா விருது பெற்றார். கூற்று 4, இந்தியாவின் ஏவுகணை மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த 4 கூற்றில் எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். இதில் எது தவறுன்னு பார்த்தீங்கன்னா ஏ தான் தவறு. அப்துல் கலாம் ஐயா இந்தியாவுடைய 11வது குடியரசுத் தலைவர். நல்லா கவனமாக பாருங்கள், 11வது குடியரசுத் தலைவர், 12 கிடையாது. இவரை மக்களின் குடியரசுத் தலைவர் சொல்லுவாங்க, கரெக்டு. 1997 தான் இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது, கரெக்டு. இவரை ஏவுகணை மனிதர்னு சொல்லுவாங்க, கரெக்டு. அதுவே ராக்கெட் மனிதர்னு ஒருத்தர் இருக்கார். இவரை வந்து 9ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தை கொடுத்துருப்பாங்க. அவர் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அடுத்து பாருங்கள், 15வது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், 15வது கேள்வியை பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய வீடியோக்களை போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, 15வது கேள்வியை பாருங்கள். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் எழுதிய நூல்களுள் கீழ்கண்ட நூல்களுள் பொருந்தாது எது? இவர் வந்து நிறைய நூல்கள் இருக்கார், அதில் பொருந்தாத நூல் எதுன்னு சொல்லணும். பாருங்கள், அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள், India 2025, the luminous spark, mission India. இதில் பொருந்தாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா 2025 பொருந்தாது. ஏன்னா அவர் எழுதிய நூல் வந்து இந்தியா 2020, சரிங்களா? இந்த நூல்களை வந்து எப்படி கேட்கலான்னா டைரெக்டாகவே கேட்டு விடலாம். மிஷன் இந்தியா என்ற புத்தகத்தை எழுதியவர் யார், இப்படி கூட கேட்கலாம். இந்த நூல்களை உன்னிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க, எக்ஸாமில் கண்டிப்பாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.